வந்திருக்கீங்க. உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல எங்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி.
ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும்.
50 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கேன் எல்லாரும் சேர்ந்து. அதெல்லாம் நம்முடைய பையன் தர்மலிங்கம் எவ்வளோ? ஆ சரி சரி, தர்மலிங்கம் எல்லாம் நல்லா இருக்கு. எங்கே எங்கே வர்றீங்க? நம்ம ஆளு ஒருத்தர் வர்றதில்லை. 90% தொழில் பார்க்க போயிடுவாங்க சொந்தமாக, 10% கூட வர்றதில்லை. தொழில் அதிபர்களே கண்டுபிடிக்க முடியல நம்மகிட்ட. தொழில் அதிபர்கள் சொல்கிறதுக்கு மற்ற சமுதாயத்தில் மக்கள்லாம் தொழில் அதிபர்கள் இருக்கிறாங்க, வர்றாங்க போகிறாங்க. ஆனால் நம்முடைய தொழிலதிபர்களே கிடையாது இருக்கணும். ஆனால் யாரையும் நம்பி பிழைத்து வருவார்களே இந்த சமுதாயம். யாருக்குமே கையேந்தி நிற்க மாட்டார்கள். அவர்களால் உழைத்து முன்னேறக்கூடிய இருக்கிறது என்பதை உங்கள் அனைவரையும் பாராட்டி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள், இந்த மண்டபம் கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், இந்த ஹோட்டல் கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேரும் தர்மலிங்கம் தலைமை எல்லாம் செயல்பட்டு பரவாயில்ல. கோயில் கட்டியிருக்காரு. எங்கள் ஊர் பக்கக்காரர் தான், பக்கத்து ஊருக்காரர். அங்கே வந்து சாமி கும்பிடுவார். அந்த சேலக்கிராம பக்கத்தில் நான் ஒரு தடவை போயிருந்தோம்ல, இருக்கேன். ஆமாம். ஆகவே மிக அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு நீ அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.
வழங்குவதிலே நான் பெருமையடைகின்றேன். என்னிலிருந்து மூன்றாவது வீடு, மூன்றாவது அலுவலகம் அவரது. ஆனால் நாங்கள் ஒருவரை சந்திப்பதற்கு நேரம் இல்லை. மூன்றாவது வீட்டுக்காரருக்கும் நானும் சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை. அண்ணா நகரில் இருக்கோம் நாங்கள். ஆனால் இந்த மாதிரி விழாக்களில் தான் எங்களால் சந்திக்க முடியும். அப்படிப்பட்ட தம்பிக்கு நான் இங்கே.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க.
கொஞ்சம் டக்கு டக்குன்னு அனுப்பிச்சு விடுங்க.
நமது மதிப்புக்கும் மாண்புக்குரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் இங்கே வருகை தர இருக்கின்றார். அவரையும் அண்ணனுடைய பிறந்த நாளை வாழ்த்தியும் யாதவா கன்வென்ஷன் திறப்பு விழாவையும் சிறப்பு செய்வதற்காக கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் மாதவரம் பி மூர்த்தி அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம்.
எனது பாசத்துக்குரிய, ஏனென்றால் அவரும் நானும் மிக நீண்ட காலம் சுமார் 35 ஆண்டுகள் மிக நெருங்கிய உறவாக இருந்திருக்கின்றோம். எங்களுக்குள் அப்படி ஒரு உறவு, பாசம், பிணைப்பு, அன்பு அத்தனையும் கலந்தது. அவர் மாதவரத்தில் பிறந்தவர், நான் மாதவரத்தில் வளர்ந்தவர். ஆக எங்களுக்கு மாதவர உறவு மிக நெருக்கமான ஒரு உறவு. எனக்கு அங்கேதான் சொத்துக்கள் இருக்கின்றன. அந்த சொத்துக்களின் பாதுகாவலாக இருக்கின்றவர் எனது அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்கள். அவர் அப்படிப்பட்ட உயர்ந்த பண்பாளர். அவருக்கு நாம் இங்கே சிறப்பு செய்வதிலே பெருமை அடைகின்றோம். அவர் பேச வேண்டும் என்று நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். ஆக அவருக்கு சிறப்பு செய்வதை அவர் பேச்சுக்கு பின்னாலே செய்கின்றோம். அவருடைய சிறப்பான பேச்சை நாம் கேட்க விரும்புகின்றோம்.
அதே போன்று அவருக்கு சால்வை அளித்து கௌரவிக்கிறார்கள், பூங்கொத்து கொடுக்கின்றார்கள். அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது அண்ணன் எஸ் எம் சீனிவாசன் அவர்கள் சாலை அளித்து கௌரவிக்கின்றார்கள்.
அண்ணன் பொட்டல்துறை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
திருநெல்வேலி மாவட்டத்தின் இளைஞர்களின் சிங்கம் அண்ணன் பொட்டல்துறை வருகின்றோம். இப்போது அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு, மாவட்ட செயலர் மூர்த்தி அவர்களுக்கு சித்தப்பா அவர்கள் சால்வை அளித்து ஷீல் வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
கதாநாயகன்
அதே போன்று மாமா காரணம் அவர்களுக்கு சால்வை அளித்து வருகின்றார்கள். அதே போன்று எஸ்எம்ஜி சீனிவாசன் அவர்களுக்கு
அண்ணன் எஸ் எம் ஜி சீனிவாசன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. திரு சசி அண்ணன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் மாதவரம் பி மூர்த்தி அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அண்ணன் கார்மேகம் அண்ணன் திரு சசி அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். அண்ணன் எஸ் எஸ் இளங்கோவன் அவர்கள் எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். திரு பாலா அவர்கள் அண்ணன் மாவட்ட செயலாளர் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்.
பாலா ஒரு சால்வை ஒன்று போடு. ஆனா பாலா கொடுப்பாரு.
மச்சான் கார்மேகம் அவர்கள் புண்ணியசாரன் அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றார்கள், செய்திருக்கிறார்கள்.
ஆனா கொஞ்சம் நடுவுல இருந்து ஃப்ரீயா பண்ணலாமே.
நெல்லையிலிருந்து வந்திருக்கும் யாதவர்களின் எழுச்சி நாயகன் யாதவா கன்வென்ஷன் திறப்பு விழாவிற்கும் அண்ணனுடைய பிறந்த நாள் விழாவிற்கும் வருகை தந்திருக்கின்ற பொட்டல் துறை யாதவ் அவர்களை வருக வருக என்கின்ற விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
ஸ்டேஜ் முன்னால
அவரோடு சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் எதிர் இருக்கையிலே வந்து அமர்ந்து சிறப்பு செய்ய.
கதாநாயகனும் இந்த விழாவினுடைய முக்கிய நாமெல்லாம் விரும்பக்கூடிய நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய, அதாவது ஒரு விழா நடத்துகிறாங்கன்னா எத்தனை பேர் விழா நடத்துவாங்க, ஆனால் அத்தனை பேருடைய அன்பை பெற்ற ஒருவர் யாருன்னா அண்ணன் தர்மலிங்க அண்ணன் தான். ஏன்னா அண்ணன் சொன்னாங்க, ஒரு 35 வருஷம் 30 வருஷமா நாங்கள் அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பு. அண்ணன் சொன்னாங்க, நான் மாதவரத்தில் பிறந்தேன், எனக்கு சொத்து மாதவரத்தில் இருந்தேன், சொத்து அதெல்லாம் எனக்கு என்றைக்கும் நாங்கள் அண்ணன் தம்பி தான், இன்ன வரைக்கும் அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறோம். 30 வருட காலமாக இந்த பாசத்தில் எந்தவித சின்ன இடையூறும் கிடையாது, கருத்து வேறுபாடும் இல்லை. அதாவது நல்ல மனசு கொண்டவங்க தாங்க நல்லது நடக்கும். பல பேர் அன்பு வச்சிருக்கிறவங்க தான் அவங்க அத்தனை பேரும் அவர் அரவணைப்பாங்க. இன்னைக்கு அவர் அரவணைச்சு பல பேரை அவருடைய வாழ்க்கையில் இந்த 30 வருட காலத்தில் எத்தனையோ பேரை அரவணைச்சு போய்க்கிறாரு, எத்தனையோ பேரை வளர்த்து விட்டுக்கிறாரு. அதாவது சுயநலம் கருதுற இப்போ இந்த கலியுக காலத்தில் தான் மட்டும்தான் வாழணும், பொண்ணு பொருள் அத்தனையும் எனக்கே தான் சேரணும், நான் மட்டும்தான் அப்படி அந்த
சார்பில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுகின்ற முப்பெரும் விழா, குறிப்பாக அனைவரையும் பிரமிக்கத்தக்க வகையில் யாதவா கன்வென்சன் சென்டர் என்ற ஒரு அரங்கத்தை அமைத்து அந்த அரங்கத்தை திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சியோடு இது அமைவதற்கு முழுமையான காரணமாக அமைந்த அண்ணன் தர்மலிங்கம் யாதவ் அவர்களுடைய பிறந்த நாள் விழா மற்றும் அவர்களுடைய பெயரில் அமைந்திருக்கக்கூடிய அறக்கட்டளை சார்பில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நல்ல நிகழ்ச்சி,
பவுன்சர்ஸ் பக்கம் அனுப்பாதீங்க.
மூன்று பெரும் நிகழ்ச்சிகளை இணைத்து முப்பெரும் விழாவாக நடைபெறுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் நம்முடைய நான் மேலே குறிப்பிட்ட அமைப்புகளை சார்ந்த நம்முடைய சமுதாய நிர்வாகிகள் நான் சட்டமன்றத்திற்கு அவசரமாக கிளம்பி அன்றைக்கு தான் முதல் நாள் என்று நினைக்கிறேன், நேரத்தில் வந்தார்கள். வந்து இந்த அழைப்புதலை கொடுத்துவிட்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக நானும் இன்று உரிய நேரத்தில் வருவதென்று நான் முடிவு செய்திருந்தாலும் கூட வேறொரு தவிர்க்க முடியாத நிகழ்ச்சியின் காரணமாக நான் சற்று காலதாமதமாக வர ஏற்பட்டது என்பதையும், குறிப்பாக நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னர் நம்முடைய பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜகண்ணப்பன் அவர்களும் அதே போல நானும் வருவதாக இருந்தோம். ஆனாலும் நான் சற்று காலதாமதம் என்ற இந்த நிலையில் இப்பொழுது வந்திருக்கிறேன். குறிப்பாக நான் இங்கு வந்த பிறகுதான் நம்முடைய மாவட்ட செயலாளரும் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் அவர்களும் என்னிடத்திலே தொடர்பு கொண்டார்கள். இந்த மண்டபத்தில் நுழையிற நேரத்தில் தான் வந்தேன். ஆக அப்படி எல்லோரும் ஒருமித்து இந்த நிகழ்ச்சி நான் கிளம்பி ஒரு 1.75 மணி நேரம் ஆச்சு இங்கே வந்து சேர்றது. ஆக போக்குவரத்து நெருக்கடி, நீண்ட தூரம் என்று இந்த நிகழ்ச்சிக்கு நான் சற்று காலதாமதமாக வந்தாலும் கூட இன்று நான் கலந்து கொண்டு இந்த அமைந்திருக்கக்கூடிய மிக பிரமாண்டமான, அதாவது நட்சத்திர விடுதிகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்பதையும் கடந்து 3 நட்சத்திரம் 5 நட்சத்திரம் அல்ல 7 ஸ்டார் அளவுக்கு இந்த ஒரு மண்டபத்தை ஒரு தனியார் தன்னுடைய சொத்தாக இன்றைக்கு அண்ணன் தர்மலிங்கம் அவர்களுக்கு பல வசதிகள் இருக்கலாம், ஆனாலும் கூட அவருக்காக அமைத்த மண்டபம் கூட இந்த அளவுக்கு பிரமாண்டமாக இல்லை. ஒரு சமுதாய பேரில் இப்படிப்பட்ட ஒரு அரங்கத்தை அமைப்பதற்கு பெரும் மனம் வந்து அவர் செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் எல்லோரையும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த மண்டபம் உருவாகுவதற்கு பலர் காரணமாக இருந்திருக்கலாம். அந்த பலரில் முதன்மையானவராக நம்முடைய அண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அழைப்புதலை கொண்டு வந்து கொடுத்த நேரத்திலே தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த அரங்கம் மட்டுமல்ல, அருகிலே ஒரு மிக பிரம்மாண்டமான விடுதி, அது என்ன லாட்ஜா, ஹோட்டல் ஒன்றையும் அமைத்து அதில் வரக்கூடிய அந்த வருவாயையும் இந்த சமுதாயத்திற்கு நலப்பணிகள் செய்வதற்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. அத்தகைய ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு அமைப்பை உருவாக்கி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் எத்தனாவது பிறந்த நாள் அதை போடலையே, தன்னுடைய பிறந்த நாளையும் இந்த அரங்கிலே கொண்டாடுகின்ற அண்ணன் தர்மலிங்கம் அவர்களையும் அவர்களது துணைவியார், எந்த ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண்ணினுடைய துணை என்றைக்கும் உண்டு என்ற அடிப்படையில் அவருடைய துணைவியார் திருமதி ராணி சங்குபதியா, திருமதி ராணி சங்குபதி அவர்களும் இணைந்திருக்கின்ற இந்த நேரத்தில், ஏன்னா அண்ணனை பார்க்குறதுனா கஷ்டம், அவரா எப்போவாவது கடவுள் காட்சி தர்றது மாதிரி அவரா காட்சி அளித்தால் உண்டே தவிர நாம் அவரை பார்க்கறதுனா அது கொஞ்சம் கஷ்டமானதான். இங்கே இருக்க மேடையில் இருக்க எல்லாருக்கும் அது தெரிஞ்ச ஒன்று தான். ஆகவே அப்படி இன்றைக்கு அருள்பாலிக்கின்ற இந்த நேரத்தில் நானும் அவரை வந்து சந்தித்து அந்த தம்பதியரை வாழ்த்துவதில் நான் பெருமை அடைகிறேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வரையில் கூட எனக்கு அண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் எனக்கு அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய போஸ் அவர்கள், விசவனூர் போஸ் அவர்கள். அப்போதான் தர்மலிங்கம் அண்ணன் நிகழ்ச்சிக்கு போகிறோமேடா, மத்தியானம் அவர் போஸ் அண்ணனை பார்த்தோமே, அவர் வர்றாரான்னு கேளுங்கடான்னு. அப்படியானே எனக்கு தெரியலண்ணே, சொல்லலைண்ணே அப்படின்னாரு. சொல்லலைனாலும் வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே யாரை வைத்து நான் அண்ணனை அறிமுகம் செய்தேனோ, எனக்கும் அவருக்கு எப்படி தொடர்பு இருந்ததோ அதை இன்றைக்கும் மறவாமல் 20 ஆண்டுகளுக்கு பின்னரும் கூட அதே நண்பரோடு இங்கே வந்திருக்கிறேன் என்பதையும் சொல்லி, இது சாதாரண காரியம் அல்ல, அவர் ஒரு சாதாரண மனிதரும் அல்ல. ஆக பிரமிக்கக்கூடிய அளவிற்கான இந்த ஒரு அடையாள சின்னத்தை இன்றைக்கு சமுதாயத்தில் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் கூட இந்த சமுதாயத்தின் அடையாளமாக இந்த யாதவா கன்வென்ஷன் சென்டர், அதை இணைந்த ஒரு வசதியான நல்ல உணவகம், தங்கு விடுதியை உருவாக்கி இருப்பது உண்மையிலேயே இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. ஆகவே இந்த சமுதாயத்தில் பிறந்தேன் என்ற காரணத்திற்காக நான் உயர்ந்தது மட்டுமல்ல, என்னுடைய சமுதாயத்தின் பெருமையையும் உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அடையாளங்களை தந்திருக்கின்ற அண்ணன் தர்மலிங்கம் அவர்களும் அவரது துணைவியாரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று பல்லாண்டு வாழ நான் இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதை பெருமையாக மகிழ்ச்சியாக உங்களோடு இணைந்து நானும் கொண்டாடுகிறேன் என்பதை சொல்லி இறுதி வரை நான் கேட்ட கேள்விக்கு விடை வரவில்லை. பிறந்த நாள் திறப்பு விழான்னு போட்டாங்க, ரைட்டு. பிறந்த நாள் என்று போட்டிருக்கிறார்கள். அந்த பிறந்த நாளில் எத்தனாவது பிறந்த நாள்னு கேட்டேன். அதை நான் போகிறதுக்குள்ளே காதுக்குள்ளையாவது கேட்டு வாங்கி கொண்டு செல்வேன் என்று சொல்லி பிறந்த நாள் காணுகின்ற இன்றைக்கு நீங்கள் காணுகின்ற நீங்கள் இன்னும் பல ஆண்டு காலம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு இருந்து உங்களுக்கு, உங்களுடைய குடும்பத்திற்கு, உங்களுடைய நண்பர்கள் மட்டுமல்ல இந்த சமுதாயத்திற்கும் நீங்கள் செய்திருக்கின்ற இது போன்ற காரியங்களைப் போல இன்னும் பல காரியங்களை செய்வதற்கு எல்லாம் வல்ல கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு நல்லருள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.